நண்பர்கள் அனைவருக்கும் சூரிய ஒளி மின்சாரம் சார்பாக வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம ஒரு நார்மல் சீலிங் ஃபேனை bldc ceiling ஃபேனை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நமக்கு சீலிங் ஃபேன் வரணும். அதனால் வீட்டில் தேவையில்லாமல் கிடக்கிற அந்த சீலிங் ஃபேனை முதல்ல நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை ஓப்பன் பண்ணி அதில் உள்ள உள்ள பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை சீலிங் ஃபேனாக மாற்றுறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன். அந்த மூலையில் கிடந்த சீலிங் ஃபேனை எடுத்து அந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிக்கிட்டாச்சு. கழட்டிட்டு உள்ளே உள்ள பழைய காயிலை முதல்ல எடுக்கணும். அதில் உள்ள பியரிங்கெல்லாம் மாற்றணும். ஏன்னா அந்த ஃபேனு சத்தம் வருதுன்னு சொல்லி தான் நான் கழட்டி வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரிங்கை கழட்டியாச்சு. ரிங்குக்குள்ளே அந்த மேல் டாப்பில் இருக்கக்கூடிய அந்த காயிலையும் கழட்டுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டிலையே நம்ம ஒரு சின்ன ஒரு டூல்ஸு, ஒரு ஹேமரு, ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரு, ஒரு டெஸ்டர் இருந்துச்சுன்னா நாமளே வீட்டில் இது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபேனை கழட்டி நீங்கள் சரி பண்ணுறேன்னு போயிடாதீங்க. யூஸ் இல்லாமல் அல்லது உங்களுக்கு இப்போ வொக்கேஷனில் இருப்பீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது வேலையும் கூட இன்றைக்கி விடுமுறையாக இருந்து அல்லது நாளில் போர் அடிச்சிச்சின்னா அந்த நாளை எப்படி கழிக்கிறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி புதுவிதமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா அந்த நாள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதுக்காக தான் நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு வழியாக அதை தட்டி அந்த பழைய காயிலை வந்து நான் வெளியில் எடுத்துட்டேன். எடுத்த பிறகு உள்ளே பார்த்தா அந்த பழைய பியரிங் வந்து புஷ் டைப்பில் இருந்துச்சு. அப்போ புஷ் டைப்பை வந்து கடைஞ்சி பியரிங் பண்ணோம்னா அதை நம்மளால் போட முடியாது. அதனால் ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போய் நம்ம இந்த சாரோட ஹெல்ப்போட இந்த பேரிங்கையும் கடைஞ்சி புதிய பேரிங்கையும் மாட்டிட்டு வந்துட்டேன். நீங்கள் பார்க்க முடியும், புதிய பேரிங் மேலேயும் கீழேயும் டாப்பில் பாட்டத்தில் போட்டாச்சு. வரும்பொழுது அந்த bldc காயிலையும் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த bldc காயிலுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டு, ஒரு பர்மனன்ட் மேக்னெட்டு, ஒரு காயில், இந்த 3 செட்டு வித் ரிமோட்டோட நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு நான் வாங்கினது ஒரு 1200 ரூபாய் வந்துச்சு. அதை முதல்ல அந்த bldc அந்த பர்மனன்ட் மேக்னெட் இருக்குல்ல, அந்த மேக்னெட்டை வந்து முதல்ல அந்த கீழே உள்ள பாட்டத்தில் ஃபிக்ஸ் பண்ணணும். அது ஃபிக்ஸ் ஆகுதான் நான் பார்த்தேன், ஃபிக்ஸ் ஆகலை. அதனால் எந்த சைட்லாம் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக வந்து ஃபைல் பண்ணணும். உங்கள்கிட்ட ஃபைல் இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபைல் யூஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து தேய்ச்சி உள்ளே போகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரஃப்பான ஒரு சுவர் அல்லது ரஃப்பான ஒரு தரை இருந்துச்சுன்னா அதை வச்சு தேய்ச்சாவே அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேஞ்சிரும். ஆனால் அப்பப்போ நீங்கள் அந்த பாட்டத்துலேயும் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, காயில் உள்ள சீட்டிங் ஆகுதா, ப்ராப்பராக டைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபேன் ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாகும். நானும் அதே மாதிரி தான் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு லைட்டாக ஃபைல் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மார்க் பண்ணி மறுபடியும் ஃபைல் பண்ணி அப்படி தான் நானுமே ட்ரை பண்ணேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக தேய்க்கிட்டேன்னா மறுபடியும் பாருங்க வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்பேன், மறுபடியும் வச்சு தேய்ப்பேன், மறுபடியும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்பேன். அந்த மாதிரி கரெக்டாக அது வந்து ஃபிக்ஸ் ஆகணும் அந்த பாட்டம் அந்த மூடிக்குள்ளே. ரொம்ப லூஸாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த பர்மனன்ட் மேக்னெட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ப்ராப்பராக டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருச்சு, பார்க்க முடியும் உங்களால். இந்த மாதிரி நீங்களும் வாங்கினீங்கன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கிட்டு வேணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். 8438107269 அதான் என்னோடய கான்டாக்ட் நம்பரும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைல் பண்ணி நான் அந்த மூடிலையும் வச்சு வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அங்கே பாருங்கள், ப்ராப்பராக சீட் ஆகிற வரைக்கும் நம்ம அதை ஃபைல் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு கிரைண்டர் இருந்துச்சுன்னா அதில் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்க்க முடியும் பாருங்கள், கரெக்ட் டைட்டாக இருக்குது. நான் அதேமாதிரி மேலே உள்ள டாப்லேயும் பாட்டம் டாப்பில் ஒரு மூடி இருக்குல்ல, ரெண்டு மூடியிலையுமே அந்த மேக்னெட் வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகணும். அப்படி ஆகினா தான் உங்களுக்கு வந்து அந்த காயில் ப்ராப்பராக ரொட்டேட் ஆகும். நான் வச்சு பார்த்துட்டேன். பாருங்கள், ப்ராப்பராக சீட் ஆயிடுச்சு. கீழே உள்ள அந்த பேரிங்கில் போய் அந்த காயில் உட்காந்ததுனால பர்மனன்ட் மேக்னெட் வந்து உங்களுக்கு அந்த காயிலை தள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகுது. பழைய மோட்ரு வந்து இண்டக்ஷன் டைப் மோட்ரு. நம்ம ceiling fan actually induction type motor தான். காயில் நம்ம கெப்பாசிட்டரோட யூஸ் பண்ணுவோம்ல, ஸ்டார்டிங் காயில் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு கரண்ட் இல்லாதனால தான் நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுவோம். இதில் எலக்ட்ரானிக் சர்க்யூட் அப்படிங்கிறதுனால, ரெண்டாவது BLDC brushless DC motor type அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து மேக்னெட் இருந்தால் போதும். அந்த மேக்னெட்டோடைய மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்லேயே அந்த மோட்டர் வந்து மூவ் ஆகும். காயிலில் வரக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் அந்த மேக்னெட்டோட வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தி அதை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நார்த் சவுத் வந்து உங்களுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறதுனால தள்ளிக்கிட்டே இருக்குமா, அது இப்படி தான் ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகும். ஒரு வழியாக நம்ம அந்த மேக்னெட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி காயிலையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணி ஃபைனலாக அந்த ஸ்க்ரூஸை வந்து நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஸ்க்ரூவெல்லாம் கழட்டும் பொழுது ப்ராப்பராக டைட் பண்ணுங்கள். டைட் ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா அந்த மேக்னெட் வந்து உள்ளே உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக வெளியில் உள்ள அந்த ராடில் இந்த எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டு சின்ன ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த போர்டு கூட ஒரு என்க்ளோசரும் கொடுத்துருக்காங்க, பிவிசி. அது ப்ராப்பராக சீட்டிங் ஆகுதா அப்படின்னு வச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒயர் வெளியில் வர்றதுக்கு ஒரு அவுட்லெட் இல்லை, அதனால் அதை கட் பண்ணி நான் ஆக்ஸா ஃப்ரேம் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சும்மா நார்மல் கட்டர் இருந்தால் கட்டரை வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்ஸா ஃப்ரேம் தான் வேணும்னு அவசியம் இல்லை.
அதை கட் பண்ணி எடுத்த பிறகு ஆல்ரெடி உங்களுடைய அந்த சாஃப்ட்டில் சின்ன ஸ்க்ரூ போடுறதுக்கு ஒரு த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த த்ரெட்டுலேயே இந்த எலக்ட்ரானிக் அந்த போர்டோடைய என்க்ளோசரையும் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். இல்லைனா கீழே விழுந்துடும். கீழே விழுந்துச்சுன்னா அந்த எலக்ட்ரானிக் போர்டு உடஞ்சி போயிடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், எலக்ட்ரானிக் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கீழே விழுந்துடுச்சுன்னா அதில் எது வேணாலும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ப்ராப்பராக அந்த என்க்ளோசரை ஷேக் ஆகாமல் ஒரு த்ரெட் அண்ட் ஸ்க்ரூவை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்பிள் கனெக்ஷன் தான். அதில் ஒரு இன்லெட் கொடுத்துருக்குறாங்க, ஒரு 3 பின் சாக்கெட் மாதிரி. அதை வந்து 3 பின்னில் கொடுத்தோம்னா அதை ப்ளக் பண்ண வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு புஷ்புல் டைப்பு தான். புஷ் பண்ணிங்கன்னா அந்த பின்னு கூட சீட் ஆயிரும். அதில் அந்த பிளாக் ரெட்டு வந்து டிசி ஒயர், அந்த ப்ளூ ரெட்டு வந்து ஏசி ஒயர். இது hybrid fan actually. Battery plus AC power ரெண்டுலேயுமே ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஃபேன் தான் இது. இப்போ எனக்கு பேட்டரியில் நான் கொடுக்காதனால நான் ஏசி பவரில் வந்து நான் கொடுக்குறேன். அதனால் அந்த டிசி ஒயர்ஸை வந்து இன்சுலேட் பண்ணி அதை உள்ளே தான் நான் வைக்க போகிறேன். உள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு மேலே உள்ளது நம்ம அந்த ஏசி கேபிளில் தான் நம்ம ஒயரை கனெக்ட் பண்ண போகிறோம். இல்லைன்னா இவ்வளோ நாள் சூரிய ஒளி மின்சாரம் சோலார்னு உருட்டிகிட்டு இருந்தால் இப்போ என்னமோ bldc fan அப்படிங்கிறியே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஃபேனை ஏன் நான் வந்து தயார் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான பதிலை நான் அந்த வீடியோவினுடைய கடைசியில் நான் சொல்கிறேன். ஃபைனலாக நம்ம அதை கனெக்ட் பண்ணியாச்சு. அந்த என்க்ளோசருடைய கவரையும் நம்ம பேக் பண்ணி நம்ம ஒரு இன்சுலேட் போட்டு ஒட்டிக்கலாம். அது ஏன்னா அந்த என்க்ளோசர் ரொம்ப லூஸாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகலை. ஃபேன் ரன்னிங் டைமில் அது விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜஸ்ட் அந்த என்க்ளோசரை இன்சுலேட் டேப் வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக அந்த மேலே உள்ள இந்த கனெக்டிங் ராடை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ஹோல் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால் ஹோல் அந்த சாஃப்டில் உள்ள ஹோல் வந்து அந்த போல்ட் நட்டுக்கு சூட் ஆகலை. அப்புறம் புதுசாக ஒரு போல்ட்டு தான் நான் கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த போல்ட் வந்து சீட் ஆகலைன்னா வேறு ஒரு போல்ட்டை நீங்கள் கடையில் வாங்கி அதை மாட்டிக்கோங்க.
அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக கனெக்ஷன் கொடுத்தோம்னா bldc பேன் வந்து ரெடி. கனெக்ஷன் வழியாச்சே அந்த ராடையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஃபைனலாக அந்த மூடியும் போட்டு, நம்ம எப்பொழுதுமே சீலிங் ஃபேன் ஒரு ஆர்வத்தில் பண்ணும்போது அந்த மூடி போட மிக்ஸ் மறந்து போயிடுவோம். அதனால் இந்த டவுன் ராட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கவர்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு பேரிங் மாட்டினதும் சவுண்ட் வருதா அப்படிங்கிறத நான் டெஸ்ட் பண்ணுறேன். டெஸ்ட் பண்ணி டெம்பரரியாக நீங்கள் அந்த லீஃப்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை வேணால் கீழே வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, bldc ஃபேன் ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. நான் அதை தான் பண்ண போகிறேன். ஜஸ்ட் ஒரு எக்ஸ்டென்ஷன் போர்டு எடுத்து அதில் அந்த ஃபேனுடைய ஒயரை கொடுத்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த எக்ஸ்டென்ஷன் போர்டு ப்ளக்கோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிறது கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சடனாக அந்த ஒயர் லீடு எக்ஸ்டென்ஷன் போர்டுலேருந்து வெளியில் வந்துச்சுன்னா ஷாக் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு அந்த டவுன் ராடுடைய அந்த ஹோலில் கொடுத்து, அல்லது ஒரு கட்டிங் பிளேயர் அல்லது ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரன் ஆகிறத தெரிஞ்சு போயிடும். நீங்கள் பார்க்க முடியும், bldc ஆயில் போட்டது நமக்கு சக்ஸஸ் ஆயிருச்சு, ஓடுது. நான் அந்த ரிமோட்டையும் பேர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டேன் கீழேயே. அதுக்கு பிறகு ஃபைனலாக அந்த லீஃபையும் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். லீஃபை கனெக்ட் பண்ண பிறகு எடுத்து bldc ஃபேனை மாட்டி நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது தான் ஃபைனல் ஸ்டேஜ். இது ஆக்சுவலி எனக்கு அந்த பியரிங் மாட்டுறதுக்கு டைம் ஆனதுனால நான் ஃபேன் ஆரம்பித்ததில் ஒரு 5 to 6 days ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு அந்த எங்கே அந்த லேத் இருக்குன்னு தெரியாது, அது எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஐடியாலாம் இல்லை. ஃபஸ்ட்டு புஷ்லேயே போட்டுடலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த பேரிங் சவுண்டு வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் பேரிங் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி போனதுனால டைம் ஆகிடுச்சு. நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒரு 2 to 3 டேஸில் நீங்கள் பண்ணிடலாம். 2 to 3 days கூட தேவையில்லைப்பா. ஒன் டே நீங்கள் எல்லா மெட்டலும் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா எந்த நாள் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்களோ அன்றைக்கே வேலையை முடிச்சிடலாம். இது உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து இருக்குது. 2 லீஃப் மாட்டிட்டேன். இது ஃபைனல் லீஃப். ஃபைனல் லீஃப் மாட்டின பிறகு நீங்கள் எடுத்து மாட்ட வேண்டியது தான் ஃபேனை. நார்மல் ஃபேனை விட இது வந்து ஹை ஸ்பீடாக சுற்றக்கூடியது. நான் எடுத்து மேலேயும் மாட்டிட்டேன். மாட்டிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும். வெரி குட். பாருங்கள், ரிமோட்டில் தான் நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்.
நார்மல் ஸ்பீடை விட இது நல்ல ஸ்பீடாகவும் ஓடுது. அதே போல் எவ்வளோ ஆம்ஸ் எடுக்கிறதுக்குன்னு வீட்டில் உள்ள எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அவங்க சொன்ன ஆம்ஸ் தான், 0.3 ஆம்ஸ் தான் சொன்னாங்க ஆக்சுவலி. அதாவது 35 வாட்ஸ் அவ்வளோதான் எடுக்குதா அப்படிங்கிறதுக்காக வீட்டில் உள்ள எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணிவிட்டு மீட்டரில் போய் அந்த ரீடிங்கில் ஆம்ஸில் வச்சு நான் பார்த்தேன். வச்சு பார்க்கும்பொழுது ப்ராப்பராக 0.3 தான் கிடச்சிச்சு. ரொம்பவே எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாகவும் இருந்துச்சு. என்னோடய மிக முக்கியமான நோக்கம் ஏன் பண்ணேன் அப்படின்னா எனர்ஜி சேவிங் தான். நார்மல் ஃபேனை விட இது எனர்ஜி சேவ் பண்ணுது அப்படிங்கிறதுனால தான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துறோம். நார்மல் சீலிங் ஃபேன் 85 வாட்ஸ் தான், இந்த BLDC ceiling fan 30 watts தான் எடுக்குது. அதனால் நம்மளால் அதிகமாகவே எனர்ஜியை சேவ் பண்ண முடியும். அதுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். நன்றி.